அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி சுமார் 139 நாட்களுக்கு நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வானது ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சுமார் 4.5 மாத காலம் நடைபெறவிருக்கும். இந்த நிகழ்வு மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பம், தனம் மற்றும் கல்வி வாக்குஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. ஸோ கும்பத்தில் பயணம் செய்யும் இந்த சனி பகவான் தன்னுடைய வக்கர நிலையை அடையும் பொழுது இதுவரையும் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில சுப நிகழ்வுகளையும் நல்ல பலன்களையும் சாதகமான நிலை அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ தன்னுடைய நிலையில் எப்போவுமே தெளிவாகவும் துல்லியமாகவும் வாழக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் மற்றவங்களுக்கு அது தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சி வாழக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் அதிபதி அப்படிங்கன்னா அதாவது நீதி நெறி தவறாதவர்கள். தன்னுடைய நிலையில் எந்த விதத்துலேயும் நிலை தவறாமல் வாழ்ந்து காட்டணும். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றிக்கவே கூடாது, எப்பவும் ஒரே நிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள். ஸோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த சில வருடங்களாக பார்த்திங்கன்னா காலகட்டங்களிலே சந்திக்கக்கூடாத பிரச்சனைகள் ஏராளங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கவே கூடாது, இந்த நிலை நமக்கு எதிரிங்களுக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா இழந்த இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளங்க. அதே போல் அவங்க பட்ட கஷ்டங்களும் நஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏராளம். எதை தொட்டாலுமே நஷ்டமாகுதுங்க. எதையுமே என்னால் சாதிக்க முடியல, எதையுமே என்னால் பண்ண முடியல. ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அதில் 1008 தடைகள் வந்துகிட்டே இருக்குது. நம்ம அடுத்தவங்களுக்கு சொன்னால் அது சக்ஸஸ் ஆகுதுங்க. ஆனால் நமக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணால் ஃபெயிலியர் ஆகுது. ஏன் இந்த நிலை? நம்மள்கிட்ட அட்வைஸ் கேட்டவங்களாம் இன்றைக்கி ரொம்ப நல்லபடியாக இருக்காங்க, நல்ல ஆஹா ஓஹோன்னு இருக்காங்க. அவங்களே சொல்லணும், உங்ககிட்ட தாங்க அட்வைஸ் கேட்டேன், நான் கேட்டது உங்கள் அட்வைஸை கேட்டு தான் இன்றைக்கி நான் நல்ல நல்ல நிலையில் இருக்கிறேன், என் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நிலை அப்படிங்கிறது இன்னும் அதே சூழலில் தான் இருக்குது. தன்னால் அடுத்தவங்க ஏறி, அதாவது வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போனது தான் மிச்சமே தவிர தன்னால் யாரும் கெட்டு போனாங்க அப்படிங்கிற சூழல் என்றைக்குமே இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், அந்த பிஸ்னஸுக்கு தேவையான ஃபினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கவே இல்லை. நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் நஷ்டமாகுதுங்க. அந்த பிஸ்னஸே இதுக்கு மேலே நடத்துறதுக்கு இல்லாத நிலையை மாறிடுது. இல்லைன்னா பாதியிலேயே நின்று போயிருதுங்க. மறுபடியும் தொடர்ந்து நடத்த முடியாத நிலைக்கே போயிட்டுருக்கு. ஏன் இந்த அவலம், எதனால் இந்த காரணம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சுங்க பேசாமல் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதையும் விட்டுட்டு வேலைக்கே போயிடலாமா அப்படிங்கிற நிலையெல்லாம் வந்திருக்குங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி பகவான் உங்களுடைய ராசியோடைய அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தனம் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக நிவர்த்தி செஞ்சு கொடுப்பாருங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஃபினான்சியல் லெவலில் பயங்கர பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திச்சுட்டு இருந்தீங்க. அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழ்நிலை, நண்பர்கள் மத்தியிலையோ உறவினர்கள் மத்தியிலையோ இல்லை பேரண்ட்ஸுக்கூடயோ ஏதாவது ஒரு சூழலில் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் எடுத்து நடத்துங்க. ஏன்னா தைரியசாலி, துணிச்சல் வாய்ந்த ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக செய்யக்கூடிய, ஒரு வேலையை ஒப்படைச்சா அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு. உங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக 100% அதை முடித்து காட்டுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் வாய்ப்புகள் அப்படின்னா திறமை இருந்தும் கரெக்டான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறது தாங்க உண்மை. திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்கல, பலன் இருந்தும் அதற்குண்டான ஒரு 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 பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்காம இருக்குது. ஸோ இப்போது இந்த ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சான்ஸை வச்சு நான் எப்படியாவது மேலே ஏறி வந்துடுவோங்க. அந்த சான்ஸ் எனக்கு எப்போ தான் கிடைக்கும்னு சொன்னால், இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி சில பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய ஃபினான்சியல் லெவலாகவோ இல்லை கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஏதாவது ஒரு ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட பிஸ்னஸை நீங்கள் கண்டிப்பாக ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல் இந்த பணம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருங்க. உங்கள் பிஸ்னஸை கண்டிப்பாக நடத்தி அதில் 100% சக்ஸஸ் ஆக்கக்கூடியது. இந்த தொழில் உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும், உங்களை தவிர இது வேறு யாரும் பண்ண முடியாது. அந்த தொழிலுக்கே உண்டான ஆள் தான் நீங்கள். ஏன்னா உங்களை நீங்கள் இந்த அனுபவமே கிடையாது, இந்த பிஸ்னஸை எடுத்து நீங்கள் எப்படி நடத்தி இதில் சக்ஸஸ் பண்ண போகிறீங்கன்னு எத்தனையோ பேர் உங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த நிலையை மாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த சனி பகவானுடைய வக்கர நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக இந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் அப்படின்னா, நிறைய வேலை தேடியாச்சுங்க, நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணாச்சு. ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரியோ எனக்கு திருப்திகரமான வேலை அப்படிங்கிறதே இல்லை. எங்கே போனாலும் கொஞ்ச நாளைக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா அந்த வேலையில் எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடற்ற நிலை அப்படிங்கிறதே இருக்குது. ஏன்னா என்னை விட தகுதியே இல்லாதவங்க, என்னை விட எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்களாம் இந்த என்னோடய பொசிஷனில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்போ எனக்கு கரெக்டான விதத்தில் திறமை இருந்தும் என்னால் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக என்னால் ஸ்ட்ரகிள் பண்ண முடியல, அவங்களுக்கு ஈக்குவலாக என்னால் போராட முடியல. ஏன்னா தகுதி திறமை அப்படி எல்லா விஷயமும் என்கிட்ட இருந்துமே வந்து தகுதியே இல்லாதவன் ஒருத்தன் அந்த பொசிஷனில் இருந்து என்னை வேலை வாங்கும்போது இதுக்கு மேலே அந்த வேலையில் நான் இருக்கணுமா அப்படிங்கிற என்னோடய தன்மானம் இடம் கொடுக்காம அந்த வேலையை விட்டு நான் வந்துட்டேன். பேசாமல் போய் ஏதாவது ஒரு கூலி வேலைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற நிலையெல்லாம் நிறைய டைம் வந்திருக்குங்க. ஏன்னா திறமைக்கு தகுந்த பலன் இல்லாத இடத்துல வேலையே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழலையே கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. ஸோ இந்த நிலையெல்லாம் மாறுமா, என்னுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய தகுதிக்கு தகுந்த போல் ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட துறையிலே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஈக்குவலான ஒரு ஜாப் கிடைக்குங்க. நல்ல ஒரு ஹையர் பொசிஷன் கிடைக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறதுலாம் இதுலேயே உருவாகுங்க. ஒரு ஜாப் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நான் வேறு ஒரு ஜாப்புக்கு ட்ரை பண்ணலான் இருக்கேன், வேலை மாற்றத்திற்கு இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டங்க. நீங்கள் எந்த விதத்தையுமே தைரியமாக முயற்சி பண்ணலாம். ஆனால் ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலையை ரிசைன் பண்ணுறது மட்டும் கண்டிப்பாக செய்யாதீங்க. ஏன்னா அது இன்னும் உங்கள் ஃபினான்ஷியல் லெவலில் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொண்டு வந்து நிறுத்திடுங்க. அடுத்ததாக திருமணம் சார்ந்த சில முயற்சிகள் எடுக்கிறோம். திருமணத்திற்கு உண்டான யோகம் அப்படிங்கிறது இருக்குதா? நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுங்க. கூட பிறந்த அக்காவுக்கு தங்கச்சிக்கெல்லாம் திருமணம் பண்ணி வச்சுட்டு, ஸோ இதுக்கப்புறம் ஒரு குடும்ப சில பொறுப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பிரச்சனைகள், இஎம்ஐ கட்டுறதுங்க, வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள் வாங்குறது, வீடு கட்டி முடிச்சுட்டு ஒரு செட்டில்டு ஆகிட்டு அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா காலங்கள் ஓடிடுச்சு, இப்போ பார்த்தா ஏஜ் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே எங்கே போய் பொண்ணு தேடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய நிலை அப்படிங்கிறது அடுத்தவங்களையும், அதாவது என் கூட பிறந்தவங்களையும் இந்த அளவுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னா, எனக்குன்னு ஒரு திருமணம் ஒன்று நடந்து எனக்கு மனைவி அப்படிங்கிற ஒரு யோகம் வந்ததுன்னா கண்டிப்பாக நல்லபடியாக நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் நினைக்கக்கூடிய சில விஷயங்களை வெளியே தெரியப்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அதாவது ஒரு துணையை ஏற்றுக்கக்கூடிய ஒரு மணப்பெண் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நேரத்தில் அமையுங்க. உங்களுடைய குணம் தெரிஞ்சு உங்களை ஏற்றுக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்குமே உருவாகும். ஸோ திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்டதுங்க. ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறோங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கணும். அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கா, இல்லை புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு வாய்ப்பே இல்லையா, ஃபஸ்ட்டு குழந்தை அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குங்க. நிறைய வாட்டி அபார்ஷன் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ஸோ தடையாயிட்டே இருக்குது. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை, ஒரு பெண் வாரிசு இருக்குங்க, இன்னொரு ஆண் வாரிசு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல செய்தி கண்டிப்பாக வந்து சேருங்க. இரண்டாவது குழந்தைக்கு உண்டான சில யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. கண்டிப்பாக குழந்தை சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய துறையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வேலை ரீதியாகவும் சரிங்க, ப்ரொமோஷன் ரீதியாகவும் சரி, நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது அமையும். வீடு வாங்குவதற்கான ஒரு யோக காலமாக இருக்க போது இடம் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல இடம் தேடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் புதுசாக ஒரு இடம் வாங்குறதுக்கான யோகமும் அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஏளனமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது சந்திக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. ஏன்னா நம்மளை எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்தில் குறை கூறக்கூடிய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக தள்ளப்படுவீங்க. யாரை பற்றியும் விமர்சனம் பண்ண வேண்டாம். உங்களுடைய வேலையை மட்டும் கரெக்டான விதத்தில் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா மற்றவங்களுடைய விமர்சனத்துக்கு காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடங்கும். ஏன்னா இந்த ரெண்டாம் இடம் இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் கணவன் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உருவாகும். எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக முடியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிட்டும் வாழ முடியல. இந்த நிலையிலேயே போயிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதா ஏற்படும். எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்கர நிலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்குங்க. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தைகள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஜாலியான ட்ரிப்பு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. உங்களுக்குள்ள இந்த மன வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக வருங்க. அடுத்ததாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், உடல் ரீதியாக பாதிப்பு கொடுத்துட்டே இருக்குது. அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குங்க. திடீர்னு நல்லா தான் இருந்த மாதிரி இருந்ததுக்கு சுகர் இருக்குங்கிறாங்க, பிபி இருக்குங்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போனாவே எனக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இதனால் மன உளைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல காலகட்டங்கள் உடலையும் மனதையும் வந்து வலிமையை வச்சுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. உடற்பயிற்சி மூலமாகவும் தியானம் மற்றும் யோகா மூலமாகவும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உடல் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபதைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. அதே போல் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரொம்ப கடன் அதிகமாயிருச்சு, அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போய் அதுலேயும் தேவையில்லாத கடன், நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன் என்னுடைய தேவைக்கு, அதே போல் இருந்தால் தான் நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருக்காது. வாங்குகிற சம்பளங்கள் எல்லாம் ஃபுல்லாக அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கும் அதே போல் அந்த கடனை அடைக்கிறதுக்கான சூழலையே போயிடுச்சு. இதனால் ஒரு மாதத்தை சமாளிக்கிறதுக்கு அடுத்த மாதத்துக்கு கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த நிலை அப்படிங்கிறது போயிட்டே இருக்குதுங்க. தனம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, பணம் நிறைய இடத்துல கொடுத்து வச்சிருக்கேன், அந்த பணம்லாம் வந்ததுனாவே எனக்கு பாதி பிரச்சனை தீந்துருன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கடன் ரீதியாக இருக்கக்கூடிய நிலைகள் அனைத்தும் மாறுங்க. ரொம்ப நாளாக பண வரவுகள் வர வேண்டிய இடத்துல இருந்து கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். ஒரு பிஎஃப் ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அந்த பிஎஃப் வித் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், அதே போல் இந்த பென்ஷன் சம்மந்தப்பட்டது, இந்த செட்டில்மெண்ட் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இது மூலமாக சில கடன்களை அடைக்கக்கூடிய யோக காலமாக இருக்க போகுது. அது அடுத்ததாக குழந்தைங்களுடைய கல்வி சார்ந்த சில விஷயங்கள், குழந்தைங்களோட கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க வந்து இந்த ஹையர் ஸ்டடீஸ் முடித்து அதுக்கு அடுத்தது மேற்படிப்புக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகமும், கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது எப்பயும் படிக்கிறத விட கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து படி. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குடும்பம், தனஸ்தானத்தில், கல்வி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வக்கர நிலை அடும்போது கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. நல்ல ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு எக்ஸாம்ஸில் நல்ல மார்க் எடுப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகக்கூடியது. பிள்ளைகளுடைய கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கல்வி தடை அப்படிங்கிறது அகலக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை அப்படிங்கிறது இருக்க போகுது. இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க.
இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.